ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் இந்த லாக்டவுனோட நல்லா சாப்பிட்டு கும்மண்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு எப்படி போச்சுது? நார்மலாக சொல்லவே தேவையில்லை, இந்த முறை எல்லாருக்கும் டவுன் தான், எங்களுக்கும் அப்படித்தான். நான் ஒரு கற்கண்டு புக்கையும் ஒரு வடையோடையுமே முடிச்சாச்சு நேற்று. அதை எப்படி செய்தனான்ன்றது தான் இந்த வீடியோ. என்னென்னு பார்ப்போம். முதல் பொங்கல் எப்படி செய்தனான்றதை பார்ப்போம். ஒரு சட்டியில் தண்ணி எடுத்து கொதிக்க வச்சுருக்கிறேன். அது கொதித்து வர சிவத்த பச்சை அரிசி ஒன்றரை கப் சிவத்த பச்சை அரிசி எடுத்து நான் அதுக்கு அரை கப் வறுத்த பயரும் சேர்த்துருக்கிறேன். அதை முதல்ல எடுத்து கழுவி வைக்க வேணும். பிறகு தண்ணி கொதித்து வர அதுக்குள்ளே ரெண்டையும் சேர்த்து போட்டு நல்லா அவிய விட வேணும். அவிய விடைக்குள்ளே அடுப்பு மீடியத்தில் வைக்கலாம். பிறகு அவிஞ்சு முடிய அடுப்பு நல்லா குறைச்சி விட வேணும். ஏன்னா அடி பிடிச்சிடும் கீழே. இது அவிய விட்டுருக்கிறேன். இது ஒரு முக்கால் பதத்துக்கு அவிஞ்சு வர ஒரு சின்ன கப் அளவு கற்கண்டு எடுத்திருக்கிறேன். அதையும் போட்டு, இந்த கற்கண்டு இனிப்பு காணாது, அதால் அதோட சீனியும் சேர்த்து இதோட சேர்த்து கலந்த நான். இந்த சீனியும் கற்கண்டையும் கலந்துட்டு தேங்காய் பால் விட்டேன் நான். தேங்காய் பால் விட்டால் டேஸ்ட் கூடவே இருக்கும். வளமையாக வீவா பால் தான் பாவிக்கிறது. இந்த முறை தேங்காய் பால் எடுத்திருக்கிறேன். குளிர் குறைஞ்சிட்டது தானே, ஓகே. இது நல்லா கிளறி விட்டுட்டு வாசத்துக்காக ஒரு கரண்டி நெய் எடுத்திருக்கிறேன். இது ஒவ்வொரு தட்ட விருப்பம், நெய் விடாமையும் விடலாம். நான் வாசத்துக்காக சேர்த்திருக்கிறேன். இப்போ இதை நல்லா கிளறிட்டு கஜுவும் ப்ளம்ஸும் நெய்யில் வறுத்து வச்சுருந்தேன் நான், அதையும் இதுக்குள்ளே சேர்க்க போகிறேன். அதுக்கு பிறகு ஒரு கரண்டி ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கிறேன். அதுவும் வாசத்துக்கு தான். இது நான் பவுடர் பண்ணி வச்சுருந்தேன் நான். நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி அடுப்பை நல்லா குறைச்சி விட வேணும். இப்போ இந்த புக்கை நல்ல பதத்துக்கு வந்துட்டு இப்போ அடுப்பை நிப்பாட்டலாம். இதை அடிப்பிடிக்காமல் எடுக்கிறது தான் முக்கியம். இந்த புக்கை நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. உங்களுக்கும் விருப்பம்ண்டா நீங்களும் செய்து பார்க்கலாம். இதுதான் நான் நேற்று செய்த பொங்கல். இந்த தேங்காய்ப்பால் கற்கண்டு புக்கையும் செய்து அதோட நான் உளுந்து வடை செய்திருந்தேன் நான். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், இருந்தாலும் நான் என்னென்று செய்தனான்றதை காட்டுறேன். இதில் நாலு வெங்காயமும் பத்து பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் இருக்குது. ஒன்றரை கப் உளுந்தெடுத்து ஊற வச்சு வடிச்செடுத்து அதை மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த சின்ன சின்னனாக வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்து அதோட அந்த பச்சை மிளகாயும் நல்ல சின்னனாக வெட்டி அதையும் சேர்த்துட்டு கருவேப்பிலையும் வெட்டி சேர்த்து உப்பு வடைக்கேற்ற மாதிரி பார்த்து போடணும். மற்ற பெருஞ்சீரகம் ஒரு மேசக்கரண்டி எடுத்து போட்டிருக்கிறேன். அதோட உள்ளி ஒரு மூன்று பல் உள்ளி எடுத்து நசிச்சு இதுக்கெல்லாம் போட்டேன் நான், வாசமாக இருக்குமெண்டு. எல்லாத்தையும் கலக்கிறது தான்.
அதோட சின்னாக்கள் பச்சை மிளகாய் சரியாக உரைக்கும், அது சாப்பிட மாட்டேன். அதால் அவைக்கு உளுந்தெடுத்து புறம்ப கொஞ்சம் ப வெங்காயமும் போட்டு உப்பும் போட்டு அவைக்கு சேர்த்து வச்சுருக்கிறேன் பொரிக்கிறதுக்காக. எல்லாம் கலந்து வச்சாச்சு. இதை எங்களுக்கு புறம்பாயும் சின்னாக்களுக்கு புறம்பாயும் பொரிச்செடுத்தேன் நான். இது ரெண்டும் தான் எங்களோட தமிழ் புத்தாண்டு சாப்பாடு நேற்று. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வார வீடியோக்கள் பார்க்குறதுக்கு ஈஸி. இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் நன்றி. பாய் பாய்.